வணக்கம். இது ஒரு நியூமராலஜி டெய்லி பவிஷ்யா வீடியோ. இன்றைக்கி வந்து டேட்டு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது புதன்கிழமை, வெனஸ்டே. இதன் பிரகாரம் யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கும்னு ஏஜ் வைஸில் பார்த்தோம்னா, one to twenty five age இருக்கிறவங்களுக்கு டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் இந்த நாலு நம்பரில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். அதுலேயும் ஃபைவ்ல பிறந்தவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா twenty five to fifty age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, மூணு அஞ்சு எட்டு ஒம்பது இந்த நாலு டேட்டில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமான நாள். அதுலேயும் அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்பவுமே அதிகமான ஒரு நல்ல வரவேற்பான நாள், ஒரு அற்புதமான நாள். அப்புறம் fifty to seventy five age உள்ளவங்களுக்கு பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குது, யாருக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, one two three four five six இந்த ஆறு நம்பரில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள், வெற்றிகரமான நாள், உங்கள் சக்ஸஸ் நடக்கக்கூடிய நாள். அதுலேயும் அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு வந்து டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு ஆனந்தம், டபுள் பட்டு சக்ஸஸ் கிடைக்கும். எங்கள் வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் வேணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.